அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாடாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் கொந்தளிப்பில் எதிர்கட்சிகள் மற்றும் இதர கட்சிகள். மக்களுக்கு ஒண்ணு மாதிரியா மக்கள், ஏன்னா அப்படிதான் இருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி செய்திகளை படிக்கும்போது என்னன்னா, அரசின் மீது கோபத்தை காட்டிலும் எனக்கு வந்து மக்கள் மீது தான் வரும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனை காரணம் நம்ம சரியான தலைவர்களை தேர்ந்தெடுக்காம கோட்டிற்கும் பிரியாணிக்கும் தொங்கட்டானுக்கும் வந்து நம்மளுடைய என்ன சொல்றது அரிதான வாக்குகளை அற்ப பணத்துக்கான வித்தனுடைய விளைவு தான் இன்னைக்கு நம்ம நீ விதைத்ததையெல்லாம் நாம அறுவடை செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த அரசு 2020 காலகட்டங்கள்ல இவர்கள் தான் போராடி இருக்காங்க. மின் கட்டண உயர்வு அதிமுக ஆட்சிகிட்ட வந்து பயங்கர எதிர்ப்பு அலைகள் பேசி பயங்கரமா சாக்கடிக்கும் மின்சாரம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்புறம் kanimozhi அக்கா பேசியிருக்காங்க. அப்புறம் 2021 தேர்தலில் திமுக கையினுடைய கையில ஆட்சி வந்துருச்சு. அவங்க சொன்ன வாக்குறுதிகள் படி நடந்திருக்காங்களா? அதாவது அவங்க சொன்னாங்க மகளிருக்கு ஊக்கத்தொகை அனைத்து மகளிருக்கும் சொன்னாங்க. அப்புறம் தகுதி வாய்ந்த தலைவருக்கு மட்டும் சொன்னாங்க. அப்புறம் வந்து இது என்னது பொங்கல் பரிசு அதையும் இது பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த 5 சவரன் நகை வந்து அனைத்து நகைகளும் தள்ளுபடி செய்ய சொன்னாங்க. அப்புறம் அதுல சில விதிமுறை கொண்டு வந்தாங்க. இப்படி அவர்கள் சொன்னது ஒண்ணு, செய்தது ஒண்ணு. அதற்கு பிறகுதான் வந்து நம்ம ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு. நம்ம வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு படிப்பினை ஏதாவது, நான் ஒரு செய்தி படித்தேன். அதாவது தபால் ஓட்டுல வந்து என்னைக்குமே திமுகவுக்கு தான் வந்து பெரும்பான்மை கிடைக்கும். இந்த சதம் வந்து பெரும்பான்மை இல்லாமல் கொஞ்சம் இழுபறியா வந்திருக்கு, தபால் ஓட்டுகளுக்கு வந்து நம்மளுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்ல உடனே ஸ்டாலின் என்ன செய்யறாரு, அரசு ஊழியர்களுக்கு பூரா அகவிலைப்படி உயர்வை வந்து 6% இருந்து 9% உயர்த்துறாரு. அப்ப ஏன்னா தனக்கு பாதிப்பு ஏற்படுது, அவங்களை எப்படியாச்சும் நம்ம வந்து உஷார் பண்ணணும், அவங்கள வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றதுக்காண்டி ஏதோ ஒரு சலுகையை கொடுக்குறாரு. அந்த மாதிரி நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 2 தொகுதியை தோற்கடிச்சிருந்தோம் அப்படின்னா, ஆஹா நம்ம மக்கள் வந்து நம்ம மீது அதிருப்தியில் இருக்காங்க, நம்ம ஏதாச்சும் நல்லது செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும். நம்ம 40-40 கொடுத்தோம். அப்ப என்ன செய்வாங்க, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க அந்த தமிழ்நாட்டு மக்கள். அப்ப நீனா போட்டு மிதி அப்படின்னு சொல்லி போட்டு மிதிக்கிறாங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் வெற்றியை கொடுத்தான், அதுக்கு 400 கோடி செலவு பண்ணாங்க, அது வேற விஷயம். இப்ப விக்கிரவாண்டி தேர்தலில் விக்கிரவாண்டி அது வந்து மக்களை அடைச்சி வச்சு சாராயம் கொடுத்து கொண்டு நம்ம என்ன சொல்றோம், ஒரு பதட்டத்தை உண்டு பார்க்கணும் ஒரு கட்சிக்கு. அப்பதான் நல்ல விஷயம். நம்ம வந்து எப்படின்னா, ஆத்தாடி நம்மளுக்கு ஒரு தோல்வி பயத்தை மக்கள் காட்டிட்டாங்க, நம்ம வந்து இனிமேல் சரியா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை நம்ம கட்சிக்கு ஏற்படுத்தாம திரும்ப திரும்ப மக்கள் நம்ம அதே தவறுகளை செஞ்சுக்கிட்டு கோட்டிருக்கும் பிரியாணிக்கும் தொங்கரானுக்கு போய் தோடு ஓட்டம் போட்டு திரும்பி நம்ம பண்ணிக்கிட்டே இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். இதற்கெல்லாம் முழுக்க நாம் தான் காரணம். திருந்த வேண்டியது மக்களாகிய நாம் தான். இல்லை என்றால் நாம் திருந்தாத வரை இது போன்ற இன்னும் ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள், மின்கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, ஆவின் பால் விலை உயர்வு, இன்னும் என்ன வீட்டு வரி உயர்வு எல்லாம் ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த வெள்ளைக்காரன் காலத்தை கூட நம்ம இவ்வளவு வரி கட்டினது இல்லைங்க. நம்ம காட்டு இந்த ஜனநாயகத்துல கட்டிக்கிட்டே இருக்கிறோம். என்ன பண்றது? இப்போ என்ன இந்த நல்ல அரசு பாவ மக்கள் அப்படின்னு சிவாஜி ஒரு படத்துல சொல்லுவாரு, அது மாதிரி இருக்கு.
முழித்து கொள்ள வேண்டியது மக்கள் தான். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்போம், வருங்கால தலைமுறையை ஆள வைப்போம். நன்றி.